அக்கா, அப்பா உள்ளதான் இருக்காங்க. சரி நீ போமா, நான் போய்க்கிறேன்.
நீ செய்த பாவம்
ஒண்ணும் இல்ல ஃபாதர், சின்னதா ஒரு கொலை பண்ணி.
ஏப்பா நிறுத்திட்ட? மேல சொல்லு.
அங்க யாரோ நின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க.
மேரி.
அப்பா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், தனியா பேசணும்.
உட்காருமா.
சார் சார் ரத்தம் சார், சார் ரத்தம்.
பரவாயில்ல, நாட்டுல எவனோ நல்லவன் இருக்கிறான், நமக்கு முன்னாடி முந்திக்கிட்டான்.
அரெஸ்ட்.
வாத்தியாரே, உங்களை தடுத்து நிறுத்தத்தான் போலீஸ் கிட்ட போனேன். அதுக்குள்ள இப்படி பண்ணிட்டீங்களா வாத்தியாரே? இன்ஸ்பெக்டர் சார், எங்க வாத்தியாரை கைது பண்ணாதீங்க sir, please sir. Sir sir, வாத்தியாரே வாத்தியாரே வாத்தியாரே.
One nought five. இந்த ஆளை இழுத்துட்டு போய் ஜீப்ல ஏத்துங்க. கான்ஸ்டபிள், இந்த பாடியை உடனே போஸ்ட்மார்ட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
Yes sir.
யோ, இந்த சர்ச்சில் உள்ள பாதிரியா இருக்கு, இந்த கொலை சம்பந்தமா ஏதாவது தெரியுமான்னு விசாரிக்கலாமா? Yes sir.
போயிட்டு வரேன் father.
My dear son, God bless you. நீ ரொம்ப புத்திசாலிப்பா.
என் புத்திசாலித்தனத்தை பாராட்டுறதுக்கான அந்த காரியத்தை செய்யல ஃபாதர். என் லட்சியத்தை நிறைவேற்றுறதுக்கான கொஞ்சம் அவகாசம் தேவை. அது வரைக்கும் நீங்க போலீஸ் கிட்ட போக கூடாது. அதுக்காக எப்படி செஞ்சேன்?
இவ்வளவு வெறித்தனமா நடந்துக்கிறியே, அதுக்கு என்னப்பா காரணம்?
நான் செய்ய வேண்டிய காரியம் முடிஞ்ச உடனே எங்க எப்ப சொல்லணுமோ அப்ப நிச்சயமா சொல்லுவேன். ஆனா அது வரைக்கும் நீங்க
நீதான் என் வாய்க்கு பூட்டு போட்டு சாவியை கர்த்தர்கிட்ட கொடுத்துட்டியப்பா. இனிமே என்னால எப்படி பேச முடியும்?
நான் வரேன்.
என் மகள் மேரி, மேரி, என் நண்பர் வந்திருக்கார், ஸ்தோத்திரம் பண்ணிக்கம்மா.
ஸ்தோத்திரம்.
I am sorry father, நான் வரேன்.
Good morning father.
வாங்க இன்ஸ்பெக்டர், என்ன சமாச்சாரம்?
கீழே ஒரு கொலை நடந்திருக்கு, அது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது சத்தம் கேட்டதா? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலையே. டேய் நிறுத்துப்பா, இந்த சத்தத்துல ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது.
ஆடா அதையா தானங்க நானும் சொல்றேன். இந்த சத்தத்தை தவிர வேற எந்த சத்தத்தையும் அவரால கேட்டிருக்கவே முடியாது.
ஏன்?
நான் தான் ஒரு மணி நேரமா லிப்பேர் பாத்துக்கிட்டு இருக்கேனே.
அப்ப நீ மெக்கானிக்கா?
எப்படி சார் இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க? Mechanic sir.
இத வாசிக்க தெரியுமா உனக்கு?
என்னங்க இப்படி கேட்டீங்க? ஊர்ல மழை பெய்யலன்னா கவர்மெண்ட்ல நம்மளை கூப்பிட்டு தான் வாசிக்க சொல்லுவாங்க.
எங்க வாசி பார்க்கலாம்.
சாருக்குன்னா காது குத்துற போல இருக்கு. காது குத்துறப்ப சொல்லி அனுப்புங்க சார். விசேஷத்துக்கு நான் வந்து இந்த புல்புல் பியானோ வாசிக்கிறேன்.
You can go.
Thanks father, நான் வரேன்.
இந்த நேரத்துல ஏன் உங்க பொண்ணு இங்க வந்தாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அப்பா, அத பத்தி உங்ககிட்ட தனியா சொல்லணும்.
பதறாதம்மா, எதுவா இருந்தாலும் சொல்லு.
லதாவை கஜபதி கெடுத்துட்டான்ப்பா. அந்த ஆத்திரத்துல என் புருஷன் அருவாளோட கிளம்பிட்டாரு. அதை தடுத்து நிறுத்ததான்ப்பா.
It's too late now. Pandian நாங்க அரெஸ்ட் பண்ணிட்டோம்.
அப்பா,
மேரி சொன்னதுல இருந்து அவன் கொலை செய்ய வேண்டிய காரணம் எங்களுக்கு புரிஞ்சு போச்சு. I am sorry father, நான் வரேன்.
என் புருஷன் இந்த கொலைய பண்ணலப்பா. என் புருஷன் இந்த கொலைய பண்ணல. அப்பா, இப்ப வந்து நான் கொலை பண்ணிட்டேன்னு ஒருத்தன் பாவ மன்னிப்பு கேட்டானே, அவன் தான்ப்பா கொலைகாரன். அவன் யாருப்பா சொல்லுங்கப்பா. என் புருஷனை காப்பாத்துங்கப்பா.
I am sorry மேரி, நான் ஒரு கத்தோலிக்க மதகுரு. ஒருத்தன் பாவ மன்னிப்பு கேட்ட உண்மைகளை என்ன நடந்தாலும் சரி நான் வெளியே சொல்லக்கூடாது.
அப்ப என் புருஷன் கதை?
கவலைப்படாதம்மா, என் உயிரை கொடுத்தாவது உன் புருஷனை நான் காப்பாத்துறேன்.
அப்பா.
ஐயோ,
அட பாவி, உன்னை இன்னைக்கு என்ன பண்ற பாரு. ஊரா வீட்டு சோத்து தின்னுட்டு உறக்கமா போடுற. எழுதுறியா எழுதுறியா எழுதுறியானா?
அட ஏன் ஆம்பளை சிங்கம், உன்னை தேடித்தாயா ஊர் ஊரா அலையிற.
ஏன் அலையிற?
எங்க அப்பா செத்துட்டாருயா. பாழா போன மனுஷன் சாகும்போது ஒரு சத்தியத்தை வாங்கிட்டு செத்துட்டாரு. அதை நிறைவேற்றத்தான் உன்னை தேடுற.
அப்படி என்னமா பெரிய சத்தியா?
வள்ளி வள்ளி அதான் என் பேரு. உன் மானத்தை காப்பாத்தின அந்த நெட்டையனே கட்டிக்க, அப்பதான் நீ கடைசி வரைக்கும் மானத்தோட வாழ முடியும்னாரு. போனா போதும்னு நானும் சரின்ட்டேன். கட்டிக்கிட்டா இந்த பனை மரத்தை தான் கட்டிக்குவேன், இல்லைன்னா ஏதாவது புளிய மரத்துல தான் தொங்குவேன்.
கண்டதும் காதலா?
இல்ல லட்சியம். ஏன் உனக்கு மட்டும்தான் லட்சியம் இருக்கணுமா?
ஆனா அவன் லட்சியம் நிறைவேறாதுமா.
ஒரு பொம்பளை நினைச்சா நடக்காத காரியமே இல்ல.
கிழிச்ச பயங்கரமான வாயடி இருக்கு.
கொஞ்சம் இப்படி நீட்டு, கை நீட்டியா? சத்தியமா உனக்கு ஒரு வாயாடி தான் பொண்டாட்டி வரப்போற.
இது இரும்பு, அவளை சீக்கிரம் உருக்க முடியாது.
இந்த இரும்பு உருக்கிறதுக்கு சூடெல்லாம் என்கிட்ட இருக்கு, அதை புரிஞ்சுக்கிறது தான் கஷ்டம். சரி அதை விடு. நான் தினம் இந்த பக்கம் தான் சுள்ளி பறக்கிறதுக்கு போவேன். நீ இங்கே இரு, நான் சோறு கொண்டு வரேன்.
தேவையில்லை.
நான் தேவையில்லைன்னா பரவாயில்லையா? சோறு வேண்டாம்னு சொன்ன எப்படி? நீ தினம் நல்லா சாப்பிட்டா தானே உன் லட்சியம் நிறைவேறும். அப்பதானே என் லட்சியமும் நிறைவேறும்.
நல்லா சாப்பிட்டா ஏப்பந்த ஒரு லட்சியமெல்லாம் நிறைவேறாது. சரி, அப்படின்னா எனக்கா ஒரு காரியம் சரியா?
ஐயோ, உனக்காக எதை வேணாலும் செய்யறியா? சொல்லி என்ன செய்யணும்?
சர்ச்சுக்கு போய் ஃபாதர் என்ன செய்யறாரு நைஸா கவனி.
நீங்கள் தான் பாண்டியன் என்பவரோ?
நானும் பாண்டியன் தான். இன்னும் ஏகப்பட்ட பாண்டியன் நாட்டுல இருக்காங்க.
கஜபதியை நீங்கள் அறிவாளால் வெட்டினீர்களா?
இல்லைங்க.
நான் சொல்கிறேன், கஜபதியை நீங்கள் துரத்து துரத்து என்று துரத்தி இருக்கிறீர்கள்.
ஏங்க துரத்துறதுக்கு வரணும்னா பொம்பளையா?
நான் மறுபடியும் சொல்லுகிறேன், கஜபதியை விரட்டு விரட்டு என்று விரட்டி, துரத்து துரத்து என்று துரத்தி அறிவாளால் வெட்டி இருக்கிறீர்கள்.
நீங்க கேக்குறத பார்த்தா இது கஜபதி கேஸ் மாதிரி இல்லைங்க, ஏதோ திரௌபதி கேஸ் மாதிரி இருக்கு.
Order order.
எனக்கு இப்படி ஓடுறதே பொழப்பா போச்சு.
சாமியார் பாத்தியா?
உனக்காக சூடா தோசை பண்ணி கொண்டு வந்திருக்கேன், உட்காந்து சாப்பிடு.
சாமியார் பாத்தியான்னு கேக்குறேன்.
ஐயோ சூடா கொஞ்சம் கொஞ்சம் இப்போ உட்காரு.
நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு. சாமியார் பாத்தியா இல்லையா? சாமியார் பாத்தியா?
பாத்தியா? அந்த அப்ராணி கோயிலை விட்டு வெளியே எங்கேயுமே போல. உனக்காக பேசுறேன் சோள தோசை கொண்டு வந்திருக்கோம், அதை சாப்பிடாம எப்படி இருக்கேன் தோசை?
என்ன வாயிலே வைக்கல, அதுக்குள்ள தோசை எப்படின்னு எப்படி பதில் சொல்ல முடியும்? சாப்பிட்டு பார்த்து சொல்றேன்.
என்னையா?
பயங்கர இழுவக்கசு, உன்ன மாதிரியே லப்பராட்டம் இருக்குது.
ஏன் இந்த லப்பருக்கு என்ன குறைச்சலாம்? திருநெல்வேலி அல்வா மாதிரி இருக்கேன்.
ஏன் என் மேல இப்படி ஆசை வச்சு வீணா மனசுக்கு எடுத்துக்கிறேன்? எனக்கு என் லட்சியம்
எப்ப பாரு லட்சியம் லட்சியம் லட்சியம், எப்ப பார்த்தாலும் லட்சியம். உன் லட்சியம் முடி வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கேன். ஸ்பெஷலா பண்ணிருக்கேன், தோசை சாப்பிடியா?
சும்மா சாப்பிடு சாப்பிடு, நான் தொட்டுக்கிற கராச்சி வேண்டாமா?
நான் பக்கத்துல தானே இருக்கேன். தேனு இனிப்பு சர்க்கரை எல்லாம் இருக்கு, வேணும்னா தொட்டுக்கிறது. ஐயோ இந்த தண்ணி குடி. பாத்தியா, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கறதுக்கு என்ன மாதிரி ஒருத்தி பக்கத்துலயே இருக்கணும். ஐயோ சொல்லியா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கிறது?
நான் ஒண்ணு சொல்றேன், அதை திருப்பி அப்படியே சொல்லிட்டேன்னா உன் லட்சியம் நிறைவேறிடும்.
கல்யாணம் பண்ணிக்கிறியா? சரி சொல்லு.
ரெண்டு செட்டு சோள தோசை ஒரு செட்டு சோள தோசை சொத்த சோள தோசை. ரெண்டு செட்டு சோள தோசை ஒரு செட்டு சோள தோசை சொத்த சோள தோசை.
ஐயோ இப்படியே சொல்லணுமா? இன்னொரு வாட்டி சொல்லு.
ரெண்டு செட்டு சோள தோசை ஒரு செட்டு சோள தோசை சொத்த சோள தோசை.
இது இவ்வளவுதானே? இப்ப பார், ரெண்டு சொட்டு சேல தோசையில ஓ ஐயோ ரெண்டு சொட்டு சேல தோசையில ரெண்டு சோள தோசையில. பரவாயில்லையா, கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் கத்துக்கிறேன். ரெண்டு சோள தோசையில ஒரு சேல தோசை, ஒரு சேல தோசையில ஒரு சோள, ரெண்டு சோள தோசையில செட், ரெண்டு செட்டு சோள தோசையில. பரவாயில்லையா, கொஞ்சம் தானையா. ரெண்டு சொட்டு சோள தோசையில ஒரு சேல தோசை.
உங்கள் உடம்பில் இருந்தது யாருடைய ரத்தம்?
இருந்தது, இருக்கிறது, இருக்க போறது எல்லாமே எங்க அப்பா ரத்தம் தாங்க.
அதை நான் கேட்கவில்லை. கஜபதியை வெட்டிய போது உங்கள் உடம்பின் மீது தெரித்ததே, அது யாருடைய ரத்தம்?
அது கஜபதி அவங்க அப்பா ரத்தம். Order order.